வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா, இங்க ஒரு கூற்று இருக்கு.
சரி,
உண்மை, பொய், சரி, தவறு, ஏற்றத்தாழ்வு, இரவு, பகல், இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கு. அப்போ இங்க வந்து உண்மைன்றது சரி, பொய்ங்கிறது தவறா? இறைவன்றது பொய்யும் உண்மை எல்லாமே கலந்து சமமா இருக்கதான் நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பீங்க.
கட்டாயம்.
அப்போ இதுக்கான விளக்கம் என்னங்கய்யா? கரெக்டா சொல்லுங்க.
இல்லை பாருங்கம்மா, இப்போ உண்மைன்றது பொய்ன்றது, தப்புன்றது ரைட்டுன்றது, நல்லதுன்றது கெட்டதுன்றது, ஏற்றன்றது தாழ்வுன்றது, இருட்டுன்றது பகலுன்றது, நீங்கள் லெஃப்ட்டுன்றது ரைட்டுன்றது, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வை குறிச்சின்னே இருக்கும்.
ம். ஆமா. ஆமா.
இப்போ இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கள் ஆமாம் இது இப்படி தான் இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிற வரைக்கும் நீங்கள் நினைக்கிற ஒரு பெரிய அறிவையோ ஒரு முழுமையான தன்மையோ நம்ம யாரும் இங்கே பெற முடியாது. ஏன்னா இது ஒன்று ஒன்று ரெண்டுன்றது நம்ம ஒரு கான்செப்ட். இது ஒன்று ஒன்று சேர்த்தது இது வந்து உங்கள் உலகியல் அறிவு.
ஆமா.
இப்போ தான் சொன்னல, இப்போ நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்ட செஞ்சால் கெட்டது நடக்கும்.
ம். ம்.
இது என்னோட சிற்றறிவோட வெளிப்பட்ட ஒரு விஷயம் தான்.
இந்த உலகில் வரைக்கும்.
இந்த உலகியல் வரைக்கும் தான் அது. நீங்கள் அந்த இறைத்தன்மை இல்லை கருணையோட மிகுதியில் நீங்கள் போறீங்க அப்படின்னு போகும்போது அப்படி ஒரு கான்செப்டே இங்கே கிடையாது. அந்த கான்செப்ட் ஏன் கிடையாதுன்னா, நீங்கள் இந்த உலகியல் வாழ்க்கை வாழ்றதுக்கு மட்டும்தான் இந்த நல்லது கெட்டதெல்லாம் நீங்கள் சொல்ற ஏற்றது.
இத தாண்டி போனா இந்த விஷயம் கிடையாது.
ஆமாம், இதை தாண்டி போனோம்னா இப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஒன்று ஒன்றுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒருத்தர் தவறு பண்றாருன்னா அவருக்கான சூழல் அவருக்கு அறிவு தெரியலாம தான் அவர் பண்றாரு.
நிச்சயமா.
இந்த இடத்துல பொறுத்தவரை இங்கே வாழ்றேன்னா சொன்ன தப்புப்பா சரியில்லைப்பான்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆமா.
அதுதான் தப்பா மாறுது. இப்போ ஏதோ அறிவு கூடிடுச்சு, நம்மகிட்ட அறிவு அதிகமாக இருக்குன்னா சூழல் தான்ப்பா காரணம், அவங்க அறிவு தெரியலாம தான் காரணம், அவன் மேலே தவறு இல்லை. அப்போ அந்த தப்பு ரேட்டு அங்கே பேலன்ஸ் ஆயிடுது. இப்போ தப்பு ரேட்டு ஒரு பொருளே இல்லை, நல்லது கெட்டது. எனக்கு இப்போ நல்லது கெட்டதுன்னு சொல்கிறோம் கட்டாயம்.
அவங்களுக்கும் நம்ம கருணையான விஷயம் செய்வோம். ஐயா.
இப்போ நம்ம அவங்களுக்கும் நம்ம அந்த ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ நம்ம நல்லது கெட்டதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நல்லது கெட்டதுன்னு என்னாச்சு, ஒருத்தருக்கு நன்மை நடக்கும்போது அது சரிங்க, ஒருத்தருக்கு கெடுதல். இப்போ அந்த கெடுதலுக்குள்ள ஒரு நன்மை நீங்கள் யார் பார்த்தீங்க? இங்கே யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கல.
இங்கே ஒரே விஷயம் பாருங்க, இருக்கிறதுலயே நீங்கள் கெடுதல்னு எதை சொல்றீங்களோ அதுதான் அடுத்த கட்டத்தை மூவ் பண்ணுது, அடுத்த ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வைக்குது.
உண்மை, உண்மைங்கய்யா.
நீங்கள் நல்லதுன்னு எது சொல்றீங்களோ உன்னை அங்கேயே ஸ்டேபிளாக நிற்க வைக்குது. உன்னை வேற எதையும் ஆமா உன்னை அப்படியே நிற்க வைக்குது.
ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன்ல அப்படியே நிக்க வைக்குது.
உன்னை வேற எதையும் கற்றுக்கவோ வேற எதையும் தெரிய வைக்கவோ இல்லை. நம்ம எல்லாரும் அதை தான் நோக்கி ஆசைப்படுறோம். நான் இப்படியே இருந்தா போதும்பா, நான் ஆமா நான் கம்ஃபர்டபுளாக இருந்தா.
கண்டிப்பா. நான் கம்ஃபர்டபுளா இருக்கணும். என் கம்ஃபர்டபுள் ஜோன் போக கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ஆனால் எப்படி உங்க கம்ஃபர்டபுள் ஜோன் போயிடும், உங்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நாள் மாதிரி நாளைக்கு நாள் இருக்காது.
ஆமா.
இப்படி இருக்கும் போது நீ எப்படி அதே இருக்கணும்னு ஆசைப்படுற? ஏன்னா உன்னோட பயமும் உன்னோட அறியாமையும் இன்னைக்கு நாள் போனா போதுன்றனால நீங்க அப்படி நிக்கிறீங்க. ஆனா நீங்க அதை தாண்டணும் அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத ஜோனே தான் சரி. இப்போ எது நீ கெட்டதுன்னு சொன்னியோ அதுவே தான் உன்னை பக்குவப்படுத்துது.
நிச்சயமா.
புரியுதுங்களா? ஒருத்தருக்கு எது நல்லது சொல்றாரு அவர் பேலன்ஸ் பண்ணி ஒருத்தர் நிக்க வைக்குது நிக்க வைக்குது.
ஆமா. அப்படியே அதே ஸ்டேஜ்ல நிக்க வைக்குது.
அப்ப இதுல எது சரி எது தப்பு பாருங்க.
கண்டிப்பாங்கய்யா.
அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தருக்கு அந்த நல்லது மட்டுமே பிடிச்சவருக்கு தான் அது சரி. இந்த கெட்டதை செஞ்சு அறிவு எடுத்ததுக்கு எப்பா இதுவே எவ்வளவு பரவாயில்லன்னு அவர் சொல்லுவார் அந்த வார்த்தையை.
ஆமா. ஆமா.
இப்போ கெட்ட இது நடந்தாப்பா, ஆமா அவர் அப்ப இது நடந்தாப்பா நடந்துக்குது, அப்பா நான் இது கெட்டதுன்னு நினைச்சேன்ப்பா, நான் தெரியாம நான் சொல்லிட்டேன் போலப்பா, ஒரு கான்செப்ட் வரும்.
அந்த அறிவை இழக்கும் போதுதான் தெரியும்.
இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்க, கெட்டது ஒருத்தருக்கு நல்லதா தெரியுது, நல்லது மட்டும் ஒருத்தருக்கு நல்லதா தெரியுது. அப்ப என்ன ஆயிடுச்சு, அப்ப கெட்டது நல்லதுன்னு ஒண்ணு இல்லை, அவங்கவுங்க பக்குவத்தை பொறுத்து அது கெட்டதாகவும் நல்லதாகவும் தெரியுது.
நிச்சயமா. இல்ல. அற்புதம். உண்மைங்கய்யா.
இதுதான் அதோட உண்மையான தன்மை. இங்க கூட பாருங்க, எல்லா ஒரு செயலுமே அதீதமான கடினம் ஏற்படும் போது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்.
கண்டிப்பா.
இல்லைன்னா எவ்வளவு சீக்கிரத்தில் ஏற்படாது.
அதே நிலையில தான் வச்சுட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா, இல்லைன்னா நீ உன்னை அதே ஸ்டேபிள் வச்சிருப்ப, எல்லாமே சரி சரி சரின்னு போவோம். நீ சரி சரின்னு போகும்போது ஒரு விஷயம் நடக்குது, உன்னை மீறி ஒரு ப்ரொடக்ஷன் ஒன்று நடக்குதுங்க. நீ சரி சரின்னு ஓகேன்னும் போது நீங்க பத்து பேரா நூறு பேரா வரீங்க.
ஆமா.
அப்படின்னாவது உன்னோட டைட்னஸ் அதிகமாகுது. எதுக்கோசம் நடக்குதுன்னா நீ அந்த கம்ஃபர்டபுளை மிஸ் பண்றதும் அதுவும் நடக்குது. இங்க ஏன்னா நீங்க கம்ஃபர்டபுளை மிஸ் பண்றதும் உனக்குள்ள ஏற்படுற ஒரு கடினமோ உனக்கு ஏற்படுற எது சரியில்லைன்னு நினைக்கிறியோ அதுதான் உன்னை அறிவாகும், உன்னை ஒரு பெரிய அனுபவத்துக்குள்ளேயும்.
அதனாலேயே அந்த சூழலுக்குள்ள நம்ம திரும்ப திரும்ப கொண்டு போகுது.
ஆமா, அப்பதான் உன்னை அது ஒரு பெரிய பக்குவத்தை கொடுக்கும் அந்த கடினமான சூழலே. அப்ப நீ கடினம் வந்து சரின்னு சொல்லலாம், இந்த ஒரு பக்கம் கடினம் சரியில்லைன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் ரெண்டுமே பேலன்ஸா இருக்குதுன்னா உண்மை. இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுன்றது உணர்றதுங்க பார்த்தீங்களா, இதுதான் சரியான ஒரு உணர்வு. அந்த உணர்வு வரும்போது உங்ககிட்ட ஒன்னஸ்னா புரிய ஆரம்பிச்சிடும், உங்ககிட்ட ஒரு மிதமான அறிவு வந்துடும். ஏன்னா இப்போ ஒரு சைட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு தப்பா தெரியும், ஒரு பக்கம் இருந்து பார்க்கும்போது ரைட்டா தெரியுது.
கண்டிப்பா.
அப்ப எப்படி அது ரைட்டா தெரியுது? தப்பு தப்பா தானே தெரியும், ஏன் மாறிச்சு? அவங்க தகுதி அவங்க தரத்துக்கு ஏற்றாற்போல் தப்பே ரைட்டா தெரியக்கூடாது அளவுக்கு அறிவு வரும் அவங்ககிட்ட
அந்த அறிவோட பக்கத்த வச்சு தான் நம்ம சொல்றோம்.
கட்டாயம். அப்போ தப்பு ரைட்டு நீங்க ஒண்ணு இல்லைன்றது தான் உண்மையான அர்த்தம். இங்க எல்லாமே ஒரே பேலன்சிங்கா தான் இருக்குதுன்றது தான் இந்த இடத்துல மூலம். ஏன்னா நீங்க தப்பு ரைட்டுன்னு நீங்க போயிட்டீங்கனாலே அது ஏற்ற தள்ள வச்சுன்னு இருக்கும். இதுதானே சரி, இதுதானே தப்பு, அது அப்படிதான் போயினே இருக்கும்.
நம்ம பார்வைய கொண்டு தான் உண்மை, பொய் எல்லாமே நடக்குது.
ஆனா அப்படி ஒண்ணு இல்லை அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு ஒரு பெரிய மூலமே. அதை வந்து நீங்க அன்பு அதிகமாகும் போது கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நானும் இந்த செயலை செய்யும் போது நிறைய விஷயத்த பார்ப்பேன். செல்லில் நிறைய வீடியோ இதெல்லாம் பண்ண தப்புங்க சரி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ கூட வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு குறிகார பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிடும் போது அவங்கள வெளியே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கோயிலில் சாப்பிடும்போது வெளியே கூப்பிட்டு விட்டுருவாங்க, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி.
ஆமா. ஆமாங்க.
அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் அதை பண்ணி நீ சாப்பிடக்கூடாது, நீ இல்லை இங்கே சாப்பிடணும், ஸோ நான் ஏன் சாப்பிடக்கூடாது, நானும் ஒரு பெண் தானே அப்படின்னு அவங்க எடுத்து ஒரு கருத்து சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
அந்த கருத்து சொல்லணும்னு ஒரு பக்கத்தில் யாரோ செல்லு எடுத்து அந்த மீடியாவில் போஸ்ட் பண்ணியாச்சு. போஸ்ட் பண்ண உடனே அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. பெரிய இஷ்யூ ஆன உடனே அந்த இடத்துல இருக்கிற அந்த அந்த இடத்தோட அமைச்சரே வந்து அவங்கள கூட்டின்னு அதே இடத்துல உட்கார வச்சு அமைச்சருக்கு பக்கத்தில் உட்காந்து அவங்க உணவை சாப்பிட்டு அப்புறம் அவங்க குறைகளை கேட்டு அவங்க குறைகளை நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு நிறைய பேருக்கு வீடு பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டாலாம் கொடுத்து அவங்களுக்கு ரேஷன் கார்டு முதற்கொண்டு எல்லாமே அப்ளை பண்ணி கொடுத்து அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சேனல் மேலே அந்த பெண்ணை காட்டி ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ அந்த பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செலிபிரிட்டி மாதிரி ஆயிட்டாங்க.
ஆமா.
இது ஏன் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரே சொல்லு, நம்ம எல்லாரும் நேரம் குறை சொன்னோம். யார் அந்த சாப்பிட விடலையோ அவர் நீங்க எல்லாரும் குறை சொன்னீங்க சொன்னீங்களா?
ஆமா.
ஆனா இந்த இவ்வளவு செயலுக்கு காரணம் அவர் ஒரு ஆள் தான். அவர் செஞ்ச அந்த ஒரு சின்ன கெட்டது தான் இவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்கிறது.
உண்ம, உண்ம. நன்மைய விளைச்சது. கண்டிப்பா.
இப்படிதான் இந்த வாழ்க்கையுமே, இந்த வாழ்க்கையே அப்படிதான் ரூல் ஆகுது. அதனால தான் நீங்க கெட்டதுக்குள்ள ஒரு பெரிய நன்மை இருக்குது நீங்க புரிஞ்சுக்கினீங்கன்னா கெட்டதை பார்த்து பயப்பட மாட்டீங்க. அது எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுன்றதை கொஞ்சம் சிந்திச்சு கொஞ்சம் நாளைக்கு எல்லா ஒரு செயலுக்குள்ளயும் நாளைக்கு பார்க்கும்போது அது நன்மை தெரியும். நீங்க இன்னைக்கே பார்த்து அதை கெட்டதுன்னு நீங்க முடிவு பண்றதுதான் உங்களோட அறியாமை, உங்களோட அவசரம், அதோட நிலை தான் உங்களை இன்னைக்கு நிலை கொலை வைக்கும்.
உண்ம, உண்மைங்கய்யா. கண்டிப்பா.
ஆனா நாளைக்கு பார்த்தா இதுவே சூப்பரா இருக்கும், அன்னைக்கே நம்மளுக்கு புரியாம போச்சே அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஐயோ! நேத்து பார்க்கும்போது நான் எவ்வளோ கஷ்டமா இருந்தேன்.
ஆமா, அதுதான் உண்மை.
இன்னைக்கு அது எவ்வளோ பெரிய நன்மைய கொடுத்திருக்கு எனக்கு.
இதை நீங்க யாரும் புரியல. இப்ப அது ஒரு எடுத்துக்காட்டா இப்ப நான் சொன்ன இந்த வீடியோ.
கண்டிப்பா.
இப்ப நம்ம நிறைய பேர் திட்டு, நிறைய பேர் சொல்லுவேன், நீ யாரை திட்டுவீங்க இதுல எல்லாரும் அவர் தான் திட்டிருப்பீங்க. ஆனா இவ்வளவுத்துக்கும் காரணம் அவர் தான்.
ஆமா.
இப்ப நீங்க திட்டினவரையே நீங்க நல்லவரும் சொல்லணும்.
அந்த செயல் அவர் செய்யாம இருந்திருந்தா இந்த நடந்திருக்காது.
கரெக்டா இந்த நிகழ்வு நடந்திருக்காது. அப்ப அவர் திட்டினவரே நீங்க நல்லவர் சொல்லணும். அப்ப யாரை திட்டினீங்க முன்னாடி?
ஒரு ஒரு வாரத்துல அவர் திட்டுனீங்க, ஒரு வாரத்துக்கு அவரே சூப்பர்னு சொல்லணும். உண்மையான அறிவு வந்து அதான் சொல்லணும்.
ஆமா.
ஆனா நம்ம யாரும் சொல்லல, கடைசி வரைக்கும் அவரை திட்டினே தாங்கிறோம்.
நிச்சயமா.
ஏன்னா நம்மளுக்கு புரியல, தெரியல, அவர் பண்ண தப்பு தப்பு.
பக்குவம் இல்ல அது.
ஆனா தப்புல இருந்து இவ்வளவு நன்மை நடந்திருக்குது, நீங்க இந்த விஷயத்தை புரிஞ்சுங்க. அப்படிதான் இந்த உலகமே இருக்குது. ஆனா அந்த தப்பு ரேட்டுன்னு ஒண்ணு கிடையாது. அந்த தப்புக்குள்ளது ஒரு பெரிய மாற்றங்கள் இங்க நடக்குது. ஏன்னா அதுதான் உன் அடுத்த கட்டத்துக்கும் ஒரு பெரிய மாற்றத்துக்கும் கொண்டு போகுது. நீ நினைக்கிற நோயா இருக்கட்டும், ஒரு வேலை இல்லாம இருக்கட்டும், எல்லா சூழலுமே அதுக்கு உன்னை பக்குவப்படுத்துறது நடக்கிற நிகழ்வு தானே தவிர்த்து அது எந்த கெட்டதும் கிடையாது. நீ எல்லாமே பக்குவமா தான் நடக்குது, ஏதோ சூழலுக்கு ஒரு நல்லதுக்கோசம் தான் நடக்குதுன்னு நினைச்சிட்டேன்னா எல்லா விஷயங்களும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஒரு கெட்ட விஷயத்தையோ ஒரு நோய் எந்த ஒரு துன்பத்தையும் சரியா ஹேண்டில் பண்ணி அது வந்து வெளியே வர முடியும். இதுவும் எனக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும்னு நினைச்சுன்னா அது கட்டாய அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவத்தை உன்னால உணர முடியும். அப்ப நல்லது கெட்டதுன்ற ஒரு பொருளே இங்க கிடையாது. எல்லாமே சரியா இருக்குதுன்றதுதான் கரெக்டு. அது இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு தான் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கலாம். நீ இன்னைக்கே தப்பு சரியில்லைன்னு நம்ம பேசுறோம், நாளைக்கு அது சரியாகும் போது இன்னைக்கு நீ பேசுறதெல்லாம் வீணு, அன்னைக்கு அவரை திட்டினதெல்லாம் வீணு, ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவரே.
கண்டிப்பா.
இப்படிதான் இங்க எல்லா நிகழ்வும் நடக்குது. இது நம்ம ஒரு ஒருத்தருமே அவங்க வாழ்க்கையில நடக்குது. யாரும் சிந்திக்காம அது யோசனை பண்ணாம கடந்து போனாலும் தெரியல. அதை இப்போ நான் எக்ஸ்பிளைனா பண்றேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். யாரும் எல்லாரும் கடந்து போயிட்டாங்க, அதை யாரும் கண்டுபிடிக்கல. நான் கண்டுபிடிச்சி இது இப்படிதான் நடக்குது இங்க நான் அப்படி பாத்துட்டீங்கன்னா அப்போ எதை பார்த்து நீங்க பெருசா பயப்பட தேவையில்ல, எதை பார்த்தும் பெருசா ஃபீல் பண்ண தேவையில்ல.
எ
எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு நன்மை இருக்குதுன்னு நீங்க புரிஞ்சீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சரியா நீங்க ஹேண்டில் பண்ணி பெரிய மாற்றத்துக்குள்ள கட்டாயம் வரலாம்.
மூலமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.